வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நியூஸ் 18 ஹெட்டாக இருக்கக்கூடிய karthigai selvan இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தினமும் ஏதாவது ஒரு வகையில் பாஜகவினர்கிட்ட மாட்டிக்கிறாரு. இப்படிதான் நேற்று பார்த்தீங்கன்னா விண்வெளியிலிருந்து சுனிதா வில்லியம்ஸ் வந்து பூமி திரும்பினாங்களே, அதை பற்றி அவர் வந்து ஒரு டிபேட் ஷோ வந்து நடத்திருக்காரு. கமெண்ட் செக்ஷனில் ஒட்டுமொத்த பாஜகவினரும் என்ன கருத்து தெரிவிச்சாங்கன்னா, சார் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் மட்டும்தான் பேசுவார், தமிழகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியெல்லாம் அவர் பேசவே மாட்டார் அப்படின்னு ஒரு கவுண்டர் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதே மாதிரி இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, என்ன தெரியுமா, அமெரிக்க அதிபராக இருந்த ஜான் கென்னடியை கொன்றது யார், 62 ஆண்டுகள் கழிந்தும் அவிழ்க்கப்படாத மர்ம முடிச்சுகள் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு ஷோ. இந்த ஷோவை karthigai selvan வந்து எடுத்து வந்து பேசுறாரு. மறுபடியும் சொல்றேன், தலைப்பு என்னன்னா, அமெரிக்க அதிபராக இருந்த ஜான் கென்னடியை கொன்றது யார், 62 ஆண்டுகள் கழிந்தும் அவிழ்க்கப்படாத மர்ம முடிச்சுகள், karthigai selvan பேசுறாரு. கமெண்ட் செக்ஷன்ல போய் பார்த்தீங்கன்னா கழுவி ஊத்துறாங்க கார்த்திகை செல்வனை. அதுல ஒருத்தர் சுரேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் கேட்கிறாரு, தமிழ்நாட்டில் பொற்கால ஆட்சி நடப்பதால் இந்த கொத்தடிமை அமெரிக்க கொலை வழக்கை வந்து ஆய்வு செய்கிறாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு சுரேஷ் அப்படிங்கிறவரு. இன்னொருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, news 18 tamil nadu தானே சேனல் பேரு, news 18 அமெரிக்கா இல்லையே, முதல்ல தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை பத்தி எடுத்து பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் கமெண்ட் போட்டிருக்காரு. இன்னொருத்தர், இங்க ஒரு நாளைக்கு 4 கொலை வந்து நடக்குது, போயிட்டாரு அமெரிக்காவில் புலனாய்வு பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது மாதிரி பல நபர்கள் கமெண்ட் செக்ஷன்ல கார்த்திகை செல்வனை அட்டாக் பண்ணி கேள்வி மேல கேள்வியா கேட்டுருக்காங்க. karthigai selvan சமீப காலமாக பல அடி வாங்கி இருக்காரு சோசியல் மீடியால. எப்பயிலிருந்து ஸ்டார்ட் ஆனிச்சு தெரியுமா? டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இடி ஒரு அறிக்கை வெளியிட்டாங்களே, அதுக்கு முன்பாக இடி 3 நாட்கள் ரைடு நடத்தினாங்க டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில். news 18 சேனலும் கார்த்திகை செல்வனும் அதை பத்தி மூச்சே விடல, ஒரு பதிவு கூட போடல, ஏன் போடல அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்துல பலர் கேள்விகள் வந்து எழுப்புனாங்க. அதன் பிறகு புறக்கணிக்கணும் news 18 சேனலையும் கார்த்திகை செல்வனையும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் ஹேஷ்டேக் எல்லாம் ட்ரெண்ட் பண்ணி சமூக வலைதளத்துல பதிவு போட்டுட்டு இருந்தாங்க. அதன் பிறகு வேற வழி இல்லாம news 18 சேனலு இந்த டாஸ்மாக் ஸ்கேம் பத்தி இடி வந்து அறிக்கை வெளியிட்டாங்களே, அதை வந்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டிபேட்டே நடத்தினாங்க, வேற வழி இல்லாம news 18. ஸோ தொடர்ந்து தினமும் கார்த்திகை செல்வனை டேக் பண்ணி பாஜகவினர் அதிமுகவினர்லாம் கேள்வி மேல கேள்வியா கேட்டு செக் வச்சுருக்காங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? குமுதம் இருக்காங்க பாத்தீங்களா, தமிழக மீடியாக்கள் தமிழக பத்திரிகைகள் எந்த லட்சணத்துல இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த ரெண்டாவது டாபிக் ஒரு உதாரணம். குமுதம் பாத்தீங்கன்னா ஒரு நியூஸ் கார்டை வந்து போட்டிருக்காங்க. தலைப்பு, அதிர்ச்சி தீர்ப்பு, மைனர் குழந்தையின் மார்பகங்களை தொடுவதோ ஆடைகளை கிழிப்பதோ பலாத்கார முயற்சி கிடையாது. 11 வயது குழந்தையை பலாத்காரம் செய்ய முயன்றதாக தொடரப்பட்ட வழக்கில் அலகாபாத் நீதிபதி பிறப்பித்த உத்தரவால் அதிர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு குமுதம் இந்த நியூஸ் கார்டை போட்டிருக்காங்க. உண்மைக்கும் அவங்க போட்டதுக்கும் பயங்கர கான்ட்ராஸ்டா இருக்கு, முரண்பாடு இருக்கு. ஆக்சுவலா நீதிபதி எந்த தீர்ப்பும் கொடுக்கல. முக்கியமா இந்த போக்சோ வழக்குகள் இருக்கு பாத்தீங்களா, போக்சோ வழக்குகள்ல செக்ஷன் ஐபிசி செக்ஷன்லாம் வந்து ரொம்ப முக்கியம், கரெக்டா போடணும், இல்லைன்னா கேஸ் வந்து நிக்காது. நீதி அரசர் என்ன சொன்னார் தெரியுமா? மேல சொன்ன அந்த 2 குற்றங்கள் இருக்குல்ல, மைனர் குழந்தையின் மார்பகங்களை தொடுவதோ ஆடைகளை கிழிப்பதோ கற்பழிப்பு முயற்சிக்கு கீழே வராது, அதுக்கு கீழே வராது, மோசமான பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிற அந்த கேட்டகரிக்கு கீழே வரும். அதனால செக்ஷனை வந்து தவறுதலாக போட்டிருக்கீங்க. செக்ஷன் ஐபிசி 376 அப்படிங்கிறது இதுக்கு சூட் ஆகாது. ஐபிசி 354B அந்த செக்ஷன் தான் இந்த விவகாரத்துக்கு சூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் சொன்னார். பதிவு செய்யப்பட்ட அந்த செக்ஷனை வந்து மாத்துங்க, ஏன்னா மோசமான பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிற அந்த கேட்டகரிக்கு கீழே வரும், ரேப் இல்லது அட்டெம்ப்ட் ரேப் அப்படிங்கிற அந்த கேட்டகரிக்கு கீழே வராது அப்படின்னா நீதியரசர் சொன்னாரே தவிர எந்த தீர்ப்பும் கொடுக்கல. உடனே அதிர்ச்சி தீர்ப்பு அப்படிங்கிற ஒரு தலைப்பெல்லாம் போட்டு குமுதம் வந்து நியூஸ் வந்து போட்டிருக்காங்க. இதை பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதை பத்தி ஆய்வே செய்யாம என்ன இப்படிப்பட்ட ஒரு கொடுமையெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்றது, நீதித்துறையை வந்து விமர்சனம் பண்றது, நீதிபதிகளை விமர்சனம் பண்றதுக்கு சில போலி போராளிகள் கிளம்பிடுவாங்க. ஸோ தமிழக மீடியாக்கள் இந்த லட்சணத்துல தான் இருக்காங்க. இதை எப்படி வந்து சால்வ் பண்ணணும், இதுக்கு என்ன சொல்யூஷன்? மத்திய அரசாங்கம் தான் ஆக்ஷன் எடுக்கணும். மத்திய அமைச்சராக எல் முருகன் அவர்கள் தான் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்காரு. நியூஸ் சேனல் இதெல்லாம் மானிட்டர் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட் மினிஸ்டராக எல் முருகன் அவர்கள் தான் இருக்காரு. சிவியரான ஆக்ஷன் எடுத்தா மட்டும்தான் மீடியாக்கள் திருந்துவாங்க. தமிழகத்தில் பாஜக கடுமையான உழைப்பை போட்டு இருக்காங்க, வளரணும், ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை தலைமைக்கு கீழே சின்சியரா வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி பண்ணக்கூடிய ஹார்ட் ஒர்க்னால மட்டும் bjp தமிழகத்தில் ஸ்ட்ராங் ஆக முடியாது, bjp ஆட்சி கட்டில் அமர முடியாது. மீடியாக்களை வந்து ஒழுங்குபடுத்துற வரைக்கும் பண்ணக்கூடிய உழைப்புகள் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து 100% வந்து அது சக்சஸாக மாறாது. 100% பாஜக ஹார்ட் ஒர்க் போட்டால் அது 30% தான் மக்களுக்கு போய் வந்து ரீச் ஆகுது. 70% தமிழக மீடியாக்களை மூடி மறைச்சாங்க. அப்போ தமிழக மீடியாக்களை வந்து ஒழுங்குபடுத்த வேண்டியது மத்திய அரசாங்கத்துடைய ஒரு டியூட்டியாக வந்து நான் பார்க்குறேன். தமிழகத்தில் bjp ஆட்சி கட்டில் அமரணும் அப்படின்னா முதல்ல மீடியாக்களை வந்து சரிப்படுத்தணும். மீடியாக்கள் மீது ஃபேக்கான நியூஸ் வந்து பரப்பக்கூடிய மீடியாக்கள் மீது ஆக்ஷன் எடுக்கிறது, பிளாக் பண்றது, சஸ்பெண்ட் பண்றது, இது மாதிரி சின்சியரான சிவியரான ஆக்ஷன் எடுத்தால் மட்டும்தான் தமிழக மீடியாக்கள் திருந்த பார்ப்பாங்க. தமிழக மீடியாக்கள் திருந்தினாதான் உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு போய் சேரும். அப்படி போனாதான் தமிழகத்தில் பாஜக நிறைய தொகுதிகளை ஜெயிக்கிறது, ஆட்சி கட்டில் அமர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.